Semiconductor உற்பத்தியில் india உலகளாவிய மையமாக உருவெடுப்போம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த பொருட்கள் உற்பத்தியில் முக்கிய உதிரி பாகமாக semiconductor உள்ளது. கொரோனா ஊரடங்கு காலத்தின் போது உற்பத்தி பாதிக்கப்பட்டு செமிகண்டக்டருக்கு கடும் பற்றாக்குறை ஏற்பட்டது. இதனையடுத்து செமிகண்டக்டர்களின் உற்பத்தியை அதிகரிக்க ஆறு ஆண்டுகளில் எழுபத்தி ஆறு ஆயிரம் கோடி ரூபாய் உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகையாக வழங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்நிலையில் பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் இந்தியாவின் முதல் குறைக்கடத்தி ஃபேப்ரிகேஷன் ஆலை உள்ளிட்ட திட்டங்களுக்காக ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் கோடி முதலீட்டுக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இந்திய semiconductor மிஷனின் கீழ் மூன்று குறைக்கடத்தி அலகுகளுக்கு அமைச்சரவையின் ஒப்புதலுடன் தொழில்நுட்ப தன்னம்பிக்கையை நோக்கிய நமது உருமாறும் பயணத்தை மேலும் வலுப்படுத்துகிறோம். semiconductor உற்பத்தியில் india உலகளாவிய மையமாக உருவெடுப்பதையும் இது உறுதி செய்யும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.